இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ராகி கூழ், அதாவது கேழ்வரகை வச்சு எப்படி ஒரு கூழ் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு பொரிய விட்டுறலாம். ஒரு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்து அதை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் மூணு வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக. இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் கேரட் எடுத்து அதை தொளி சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி அஞ்சு பீன்ஸ் எடுத்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதே அளவுக்கு பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஒன்றோட ஒன்றா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விட போகிறோம். ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்து போட்டுக்கலாம். இதை கரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டோம் அப்படின்னா கட்டி விழுந்துரும். இப்போது இதை கட்டி விழாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம அந்த கரைச்சி வச்ச ராகி மாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கடைசியாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு இதில் புளிஞ்சு எடுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான கேழ்வரகு சூப் ரெடி ஆயிருச்சு.